Welcome to Malar New TNPSC. So நண்பா, இன்றைக்கி டூ லேட், 2 டேஸ் கொஞ்சம் ஒர்க்கு. ஸோ அதனால் வீடியோஸ் போட முடியாமல் போச்சு. ஸோ எல்லோரும் மன்னிச்சிருங்க. இனி கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறேன். ஸோ நண்பா, உன்னை வளர்த்து கொண்டே இரு. வாழ்க்கை யாருக்காகவும் நிற்கப் போவதில்லை. அசுர வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். நண்பர்கள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அன்பு காதல் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நீ தனியாக பிறந்தாய், நீ தனியாகவே இறப்பாய். ஸோ உன் மீது மட்டும் கவனம் செலுத்து, உன் வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்து. தினம் தினம் ஏதாவது ஒரு விதத்தில் உன்னை வளர்த்து கொண்டே இரு நண்பா. நொடிக்கு நொடி ஏதாவது ஒரு விதத்தில் உன்னை உயர்த்தி கொண்டே இரு. வாழ்க்கை கற்றுத்தந்த ஒரு பாடம். இங்கு கோபத்தை விட பொறுமைக்கு தான் பலம் அதிகம் நண்பா. பாதியில் எதையும் நிறுத்தி விடாதே. தொடங்குவதில் இல்லை வெற்றி, தொடர்வதில் தான் வெற்றி. பார்க்கும் உறவுகள் எல்லாமே உன் சொந்தமில்லை. பழகிப்பார், பாதி வேஷம்தான். நிரந்தரமில்லாத பணத்திற்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதான் வாழ்க்கை. திறமை இருந்து என்ன பயன்? சந்தர்ப்பத்தை தவறவிட்டவன் சாக்கடைக்கு சமம் நண்பா. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் மட்டுமில்லை, பாசமும் கூட நஞ்சுதான். மற்றவர்களுக்காக நீ வாழாதே நண்பா, உனக்காக வாழ். எவ்வளவு ஃபெயிலியர் வந்தாலும் சரி, ஹோப்பை மட்டும் விட்டுறாத நண்பா. தேவைக்காக பழகவும் மாட்டேன், தேவையில்லைன்னு போகவும் மாட்டேன். ஸோ இதுதான் நம்ம குணம், இதுதான் என் குணம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அம்மா, உலகத்தில் ஓராயிரம் அழகி இருந்தாலும் நம் அம்மா தான் நம் உலக அழகி நண்பா. வறுமையை கண்டு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், ஆனால் மனக்கவலை ஒவ்வொரு நிமிஷமும் கொல்லும் நண்பா. ஸோ எது நடந்தாலும் நாம் நமக்குள்ள ஒரு நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு அது போன பாதையிலேயே நம்ம பயணம் செஞ்சு கொண்டே இருக்க வேண்டும் நண்பா. எதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டோம். ஸோ அப்படியே அதன் போக்கில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். தனியே போராடும் போது உணர்கிறேன் என்னை சுமந்து திரிந்த என் தந்தையின் வழிகளை. அப்பா, ஒரு குட்டி மெசேஜ். ஒரு மரத்திற்கு எத்தனை குடம் தண்ணீர் ஊற்றினாலும் பருவம் வந்தவுடன் தான் காய் காய்க்கும். அதுபோல நாம் ஒரு விஷயத்திற்காக அவசரம் காட்டினாலும் அதற்குரிய நேரம் வந்தால்தான் அது நடக்கும் நண்பா. ஸோ மனதில் உள்ள கஷ்டத்தை பிறரிடம் சொன்னால் குறையும் என்று எண்ணி மற்றவர்களிடம் கூறுவது சில நேரங்களில் நமக்கே ஆபத்தாக முடியலாம். ஒரு சிலர் மட்டுமே நமக்கு நல்லது சொல்வாங்க, ஒரு சிலர் அவங்க சுயநலத்துக்கு நம்முடைய பிரச்சனையை பயன்படுத்திக்குவாங்க. ஸோ எந்த தேவையும் இல்லாம மற்றவங்க கிட்ட நம்முடைய குடும்ப விஷயங்களை சொல்லாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
நாம் எதை சொன்னாலும் அதை சரின்னு ஏற்றுக்கிறவங்க நல்ல நண்பன் அல்ல. எது சரி எது தவறுன்னு நமக்கு எடுத்து சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் நல்ல நண்பர்கள். ஸோ நாம் எத்தனையோ காரியங்களை செய்கிறோம். அந்த காரியங்கள் முதலில் எண்ணம் வந்த பின் தானே செய்கிறோம். ஸோ எண்ணம் தான் எல்லா செயல்களுக்கும் அடிப்படை நண்பா. மனதை எந்த அளவுல உயர்த்தி கொள்கிறோமோ, தூய்மை செய்து கொள்கிறோமோ, நெறிப்படுத்தி கொள்கிறோமோ, அந்த அளவில் தான் மனிதனுடைய வாழ்வு, மதிப்பு, வெற்றி எல்லாமே அமையும். ஒருவர் வாழ்க்கையில் எப்படிப்பட்டவர் என்பதை அவருடைய வார்த்தைகளை விட செயல்களை வைத்து முடிவு செய்வது நல்லது. ஏன்னா தாங்கள் பேசுவதை செயலில் காட்டுபவர்கள் மிகவும் குறைவு. அத்துடன் சிலருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இருக்காது. வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் எது தெரியுமா? சுயமரியாதை. வெற்றிக்கு அடிப்படை உங்களால் முடியும் என்று நம்புவது, அதற்கு நீங்கள் தகுதியானவர் என்று நம்புவது. அதை பொறுத்துதான் நீங்கள் நம்புறது எல்லாமே நடக்கும். ஸோ எதை வேண்டுமானாலும் பரம்பரை சொத்து என்று நம்முடைய பரம்பரைக்கு வழங்கலாம். ஆனா கல்வி மட்டும் அவரவர் படித்தால் மட்டுமே வரும். அதை ஒருவர் முயற்சியால் மட்டுமே பெற முடியுமே தவிர தானாக அது கிடைக்காது. ஸோ ஒரு சிலர் நாம் எங்கே போனாலும் எதை செய்தாலும் அடிக்கடி பெற்றோர் கேள்வி கேட்கிறார்கள் என்று மனதளவில் சலித்துக் கொள்கிறார்கள். நம்மை உரிமையோடு கேள்வி கேட்க ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது நமக்கு கிடைத்த வரம். ஏன்னா கேள்வி கேட்க நமக்கென்று யாரும் இல்லையே என்று இந்த உலகத்தில் பல பேர் வருத்தப்படுவது சிலருக்கு தெரிவதே இல்லை. பொதுவாக திருமண விஷயத்தில் அவசரப்படாமல் நிதானமாக பார்த்து முடிவு செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா நாம் தேர்ந்தெடுக்கும் ஒரு பொருள் பிடிக்கல அப்படின்னா மாற்றி வேற பொருள் வாங்கிக்கலாம், இல்லை வேண்டான்னு தூக்கி கூட போட்டுடலாம். ஆனா திருமண வாழ்க்கை அப்படி கிடையாது. நம் ஆயுள் முழுவதும் நம்முடன் இருக்க போகும் உறவு என்பதால் அதற்கு வாழ்க்கை துணை என்று வைத்துள்ளனர். அதனால திருமண விஷயத்தில் அவசரமின்றி முடிவு செய்வது ரொம்ப நல்லது நண்பா மக்களே. ஸோ நமக்கு அறிமுகம் இல்லாத வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் வீட்டிற்கு வெளியிலேயே பேசி அனுப்பிடுவது நமக்கு பாதுகாப்பு. யாராவது வீட்டு கதவை தட்டி தண்ணீர் கேட்டால் கதவை அப்படியே திறந்து வைத்துவிட்டு உள்ளே சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. ஏன்னா தண்ணீர் எடுத்துட்டு வர நேரத்துக்குள்ளர நாம் திரும்பி வருவதற்குள் வெளியில் நிற்பவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள். ஸோ தனியாக இருந்தாலும் தைரியமாக இருப்பது நல்லது. நம் பாதுகாப்பு நம் கையில் நண்பா. நாம் யாருக்கும் நல்லதும் செய்ய வேண்டாம், கெட்டதும் செய்ய வேண்டாம். நம் வேலையை நாம் பார்த்து கொண்டு போனால் போதும். தேவையில்லாமல் அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிடுவதால் தான் பல பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. வீசும் காற்றுக்கு இலைகளும் மலர்களும் கொடிகளும் செடிகளும் மரங்களும் அசைந்தாலும் மலைகள் அசைக்கப்படுவதில்லை. எளிதில் அசைவது பலவீனத்தையும் அசையாதது பலத்தையும் காட்டுகின்றன.
மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த ஒருவர் திடீர்னு மாடி வீடு கட்டினால், அல்லது சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீர்னு விலை உயர்ந்த காரில் சென்றால் மக்கள் அவரை நியாயமான முறையில் முன்னேறவில்லை என்றுதான் நினைப்பார்கள். திடீர்னு ஒருத்தர் வாழ்க்கையில முன்னேறுவது என்பது குறுக்கு வழியில் முன்னேறினால் மட்டுமே முடியும். ஸோ நம் வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாத பொழுது நம் கஷ்டங்களும் கவலைகளும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? ஸோ இருக்கும் வரை நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். என்ன விதையை வயலில் விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும் என்று தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள். ஸோ நல்ல எண்ணங்களை நம் மனதில் விதைப்போம், நமக்கு நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். ஒவ்வொரு நாளும் நம் தகுதியை வளர்த்து கொண்டே இருப்போம். உன்னை உயர்த்தி கொண்டே இரு நண்பா. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you for வாட்சிங்.